உலக அரசியல் தலைகீழாக மாறியிருக்கிறது. வெள்ளை மாளிகையில நேற்று நடந்த காட்சிகள் அதற்கு சான்று. அந்த காட்சிகளை முதல்ல பார்க்கலாம்.
With us, you start having cards, but right now you don't.
I'm not playing cards. I'm very serious, Mr.
Yeah, you're playing cards.
President. I'm very serious.
You're playing cards. You're gambling with the lives of millions of people.
I'm the president in war. You think what you're speaking about?
You're gambling with World War III. You're gambling with World War III.
What you're speaking about?
And what you're doing is very disrespectful to the country, this country, that's backed you far more than a lot of people said they should have.
I'm with all respect to your country. I'm very respect.
Have you said thank you once?
Your country is in big trouble.
I know.
You're not winning.
I know.
You're not winning this. You have a damn good chance of coming out okay because of us.
We are staying, Mr. President. You invited me to speak.
If you didn't have our military equipment, this war would have been over in 2 weeks, okay?
In 3 days, I heard it from Putin. In 3 days. This is something new.
Maybe less.
In 2 weeks. Of course, yes.
It's going to, I don't want a ceasefire. I don't want a ceasefire. I want to go and I want this. Look.
ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவும் யுக்ரைனும் உலகத்துல நெருங்கிய தோழமை தேசங்கள் அப்படின்னு பார்க்கப்பட்ட நாடுகள். சில வாரங்களா இல்லை, பல காலமாக ரெண்டு பேரும் அத்தனை நெருக்கமான தேசங்கள். யுக்ரைனுடைய பாதுகாப்புக்கு அரணாகவே அமெரிக்கா திகழ்ந்து வந்திருக்கிறது. ஆனா இந்த நிலையெல்லாம் டொனால்ட் ட்ரம்ப் வந்த பிறகு தலைகீழாக மாறி இருக்கிறது என்பதற்கான சான்றுதான் இந்த காட்சிகள். யுக்ரைன் பக்கம் ரொம்ப தீவிரமாக நின்ற அமெரிக்கா ஒரு 3 ஆண்டுகளாக நடந்து வரக்கூடிய போர்ல யுக்ரைனுக்கு எல்லா ஆதரவையும், இராணுவ ஆதரவு, தோழமை தேசங்களை திரட்டக்கூடிய ஆதரவு அப்படின்னு எல்லாம் செய்து வந்த அமெரிக்கா ட்ரம்ப் வந்தவுடன் தன்னுடைய நிலைப்பாட்டை தலைகீழாக எப்படி மாற்றி கொண்டிருக்கிறது, உலக அரசியல் ஜியோ பொலிட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸ் எப்படி மாறி இருக்கிறது என்பதற்கான சான்றுதான் இந்த காட்சிகள். ரஷ்யாவுடைய அதிபர் புதின் நேற்று இந்த காட்சியை பார்த்து பெரிதும் ரசித்திருப்பார். அவருக்கு சாதகமாக அவர் என்னவெல்லாம் விரும்பினாரோ அவையெல்லாம் நடந்து வருகிறது. ரஷ்யாவுடைய முன்னாள் அதிபரும் இன்னைக்கு ரஷ்யால புட்டின் நிர்வாகத்துல முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மெத்வதேவ் சரியா செய்யறார் டொனால்ட் ட்ரம்ப், அவர் செய்யறது தான் சரி என்று சிலாகித்து பேசியிருக்கிறார். ரஷ்யா எதிர்ப்பு, புத்தின் எதிர்ப்பு, புத்தின் இந்த போரை தொடங்கியது தவறு அப்படிங்கிற நிலைப்பாட்டிலிருந்து தலைகீழாக அமெரிக்கா மாறியிருக்கிறது. இதை சரி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புன்னு தான் ஜெலன்ஸ்கி ட்ரம்ப் சந்திப்பு பார்க்கப்பட்டது. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்துரும், பழையபடி அமெரிக்காவும் யுக்ரைனும் தோழமை தேசங்களா மாறிடும் அப்படின்னு ஐரோப்பிய தலைவர்கள்லாம் தலையிட்டு இந்த சந்திப்பு கிட்டத்தட்ட ஏற்பாடானது. ஆனால் முற்றிலும் கசந்து போயிருக்கிறது இந்த உறவு. இந்த போரை உடனடியா நிறுத்துறியா இல்லையா, நீ விட்டு கொடுக்குறியா இல்லையா அப்படின்னு கடுமை காட்டியிருக்கிறார்.
நீங்க இந்த போரை நிறுத்துறதுக்கு தடையாக இருக்க, இதை நினைச்சிருந்தா சில வாரங்கள்ல முடிக்க முடியும், ஆனா இந்த போரை தொடர்றதுக்கு தான் நீங்க விரும்புறீங்கன்னு சொல்லும்போது, நாங்களும் போரை முடிக்க தான் விரும்புகிறோம், ஆனால் அதுக்கு எங்களுக்கு செக்யூரிட்டி கேரண்டி தேவை, அதுக்கு சில பாதுகாப்பு அரண்கள் தேவை அப்படின்னு அமெரிக்கா கிட்ட வலியுறுத்துறார் யுக்ரைனுடைய அதிபர் ஜெலன்ஸ்கி. அவர் கேட்கக்கூடிய பாதுகாப்பு ஒப்பந்தங்களை, பாதுகாப்பு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸை கொடுக்கறதுக்கு அமெரிக்கா தயங்குகிறது அல்ல மறுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அவர் நேட்டோடைய அங்கமாக இன்னைக்கு போரை முடிக்கலாம், ஆனால் மேற்கொண்டு ரஷ்யா எங்களை தாக்காம இருக்கிறதுக்கு நேட்டோடைய அங்க தேசமாக எங்களை மாற்றணும்னு சொல்லும்போது அதை சில வாரங்களுக்கு முன்பாகவே திட்டவட்டமாக மறுத்துவிட்டார் டொனால்ட் ட்ரம்ப். நீங்க அப்படி ஆசைப்பட்டதுனால தான், எதிர்பார்த்ததுனால தான் இந்த போரே தொடங்கியிருக்கு, நேட்டோலெல்லாம் உங்களை சேர்க்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படிங்கிறார். அதை தாண்டி யுக்ரைன் ரஷ்யா பிடித்த பகுதிகளை விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறார். இது வரைக்கும் இந்த 3 வருஷத்துல கிட்டத்தட்ட ஒரு 20% யுக்ரைன் நிலப்பரப்பு ரஷ்யாவால ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அதை யுக்ரைன் விட்டு கொடுக்கணும் அப்படின்னு அமெரிக்கா நிலைப்பாடு எடுக்குது. இந்த நிலைகளெல்லாம் நேட்டோல சேரக்கூடாது அப்படிங்கிற நிலை, யுக்ரைன் தன்னுடைய நிலப்பரப்பை விட்டு கொடுக்கணுங்கிற நிலை, இதெல்லாம் ஒரு 3 வாரத்துல ட்ரம்ப் வந்த பிறகு அமெரிக்கா மாற்றிக்கொண்ட நிலைப்பாடுகள். அதிர்ச்சியில உறைந்து நிற்கிறது யுக்ரைன். யுக்ரைன் மட்டுமல்ல, ஐரோப்பிய தேசங்களும் கூட அதிர்ச்சியில உறைந்திருக்கிறாங்க. இந்த போர் நடப்பது ஐரோப்பிய தேசத்துல, ஐரோப்பிய கண்டத்துல, எதிர்கொள்வது யுக்ரைன் தேசம். ஆனா இவங்களையெல்லாம் கன்சல்ட் பண்ணாம இந்த போரை எப்படி முடிக்கணும் அப்படின்னு ட்ரம்ப் புத்தினோட நேரடியாக பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். அந்த முடிவை ஏற்கணும் அப்படின்னு யுக்ரைன் அதிபரை வலியுறுத்துறார். ஆனா இல்ல இல்ல, நாங்க அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, எங்களுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் தேவை, எங்க நிலப்பரப்பை விட்டு கொடுக்க முடியாது. இதனால போர் முடிவது அப்படிங்கிறது சவாலாக இருக்கிறது. ட்ரம்ப்புக்கு இது உடனே என்ன கன்செஷனை யுக்ரைன் செய்தாலும் இந்த போர் உடனே முடியணும் அப்படிங்கிறது எண்ணம். அங்கதான் யுக்ரைனுக்கும் யுக்ரைன் அதிபருக்கும் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இதை தாண்டி 2 பேருக்கும் பர்சனல் பிரச்சனைகளும் இருக்கு. 2014 முதற்கொண்டு நிறைய ஃப்ரிக்ஷன்ஸ் 2 பேருக்கும் தனிப்பட்ட அளவில் இருக்கு. கடந்த ட்ரம்ப் ஆட்சியுடைய இறுதியில பைடன் மேல சில ஃபைல்ஸ் எல்லாம் திறக்கணும், அவர் மேல சில ஊழல் குற்றச்சாட்டுக்கான முகாந்திரங்கள் யுக்ரைன்ல இருக்கு, அந்த டேட்டெல்லாம் கிளறி கொடுங்கன்னு கேட்கும்போது ஜெலன்ஸ்கி மறுத்திருந்தார். அதையெல்லாம் இன்னைக்கு ஹிஸ் டேக்கிங் ஆன் ஜெலன்ஸ்கி. அந்த தனிப்பட்ட கசப்புகளும் கூட இந்த இரு நாட்டு ராஜாங்க உறவு கசந்திருக்கிறதுல ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. நேற்று ட்ரம்ப் திட்டி இருக்கிறார் ஜெலன்ஸ்கியை, நீங்க வந்து பைடனை ஆதரிச்சீங்க, அவருக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணீங்க, எனக்கு நன்றியாவது சொன்னீங்களா, எங்க நாட்டு மக்களுக்கு நீங்க எவ்வளோ கடமைப்பட்டிருக்கீங்க, நாங்க உங்களுக்கு துணை நிக்கலைன்னா 2 வாரத்துல இந்த போரை எழுந்திருப்பீங்க, போர் முடிஞ்சிருக்கும்னு சொல்ல, இதை தான் நீங்க புட்டின் சொல்றாரு, அதையே தான் திருப்பியே சொல்றீங்கன்னு பதில் சொல்றார் ஜெலன்ஸ்கி.
அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி இவருக்கு நன்றி சொன்னீங்களா, இவர் எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கிறாரு, உங்களுக்கு நன்றி இருக்கா அப்படின்னு திட்டுறார். இப்படிப்பட்ட காட்சியெல்லாம் எதிரி தேச தலைவர்கள் கூட கேமரா முன்னாடி செய்யாத விஷயங்கள்லாம் இவ்வளவு கால தோழமை தேசங்களாக இருந்த ரெண்டு நாடுகள், ரெண்டு நாட்டுடைய தலைமைகள் in front of world television, உலக மக்கள் முன்பாக இப்படி சண்டை போட்டுப்பதெல்லாம் சமீபத்தில் நம்ம பார்த்ததே கிடையாது. யுக்ரைனும் அமெரிக்காவும் அவங்க உறவுகள் அப்படிங்கிறது தொடர்ந்து கசப்பான பாதையிலேயே போக போகிறது. உலக அரசியல் மாறி இருக்கிறது. நேட்டோ அமெரிக்காவுடைய ஒரு ப்ரையாரிட்டியா இனி இருக்க போறதில்லை என்பதற்கான சான்று இந்த காட்சிகள். சரி, அமெரிக்கா விட்டு தான் நம்மளுடைய பாதுகாப்பை பார்க்கணும் அப்படின்னு ஐரோப்பிய தேசங்கள்லாம் இன்னும் சில மணி நேரங்களில் கூடி பேச போறாங்க பிரிட்டனுடைய முன்னெடுப்பில். இதை எப்படி அணுகலாம், யுக்ரைனுக்கு எப்படி பாதுகாப்பை கொடுக்கலாம் அப்படின்னு அமெரிக்காவுடைய நெடுநாள் கிட்டத்தட்ட ஒரு 76 ஆண்டு கால கூட்டாளி யூரோப்பிய தேசங்கள் தனிச்சு நம்ம செயல்படலாமா, அமெரிக்காவை தவிர்த்து நம்ம இதை எதிர்கொள்ளலாமா அப்படின்னு கூடி பேச போறாங்க. இந்த உறவு பெருமளவுக்கு கசந்து போயிருக்கு. இதுலேருந்து இந்த உறவு மீளும் அப்படிங்கிறதுக்கான அறிகுறி இல்லை. ட்ரம்ப் தன்னுடைய தோழமை தேசம் யுக்ரைன் அப்படிங்கிறத மாத்திக்கிட்டு இன்னைக்கு ரஷ்யா பக்கம் வெளிப்படையாக சாய்கிறார். புத்தினை வெளிப்படையாக ஜெலன்ஸ்கி முன்னாடியும் பாராட்டுறார். ஸோ இது தலைகீழாக மாறும், மீண்டும் மாறும், மீண்டும் மீளும் என்பதற்கான அறிகுறி இல்லை. யுக்ரைன் கேட்பது ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு. ஏன்னா சோவியத் யூனியன் பிரிந்த போது யுக்ரைன் அதில் ஒரு அங்கமாக இருந்தது. யுக்ரைன் வசம் சோவியத் கிட்ட இருந்த நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருந்தது. அதை தன்னுடைய பாதுகாப்பை எல்லா நாடுகளும் உறுதி செய்யணும்னு சொல்லி தன்னுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸை விட்டு கொடுத்தது. புடாபெஸ்ட் மெமரண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மேலை நாடுகள், மேற்கத்திய நாடுகள்லாம் ரஷ்யன் அக்ரஷன்லேருந்து தங்களை காப்பாற்றும். ரஷ்யா யுக்ரைனை விழுங்கணும்னு நினைக்குது, அதுலேருந்து காப்பாற்றும். ஏன்னா ரஷ்யாவுடைய நீண்ட கால எண்ணம். ஸோ அதெல்லாம் 2014லேருந்தே மாற தொடங்கியது. இன்னைக்கு யுக்ரைன் கிட்டத்தட்ட நிராயுத பாணியாக நிற்கிறது. இன்னொன்று, டொனால்ட் ட்ரம்ப்புக்கு யுக்ரைனில் இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸ் பெரும் நூற்றுக்கணக்கான பல்லாயிரம் கோடி மினரல்ஸை அவர் வாங்கணும் பார்க்குறார். அதுக்கு அவர் சொல்லக்கூடிய வாதம் என்னன்னா, இந்த 3 வருஷமா எங்க பணத்துல எங்க உதவியில தான் இந்த போரையை சந்திக்கிறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு எழுதி கொடுங்க, உங்க எர்த் மினரல்ஸ்ல உங்களுடைய ரிசோர்சஸ்ல பாதி எங்களுக்கு எழுதி கொடுங்க அப்படிங்கிறார். அதெல்லாம் எப்படி எதிர்கொள்வதுன்னு தெரியாம யுக்ரைன் இருக்கிறது. உலகமும் கூட அதிர்ச்சியில் இருக்கிறது. ரஷ்யா இன்ப அதிர்ச்சியில இருக்கிறது. உலக அரசியல், அமெரிக்கா ரஷ்யன் ஈக்குவேஷன், அமெரிக்க ஐரோப்பிய ஈக்குவேஷன், அமெரிக்க யுக்ரைன் ஈக்குவேஷன் எப்படி மாறி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான சான்று. World is in new reality. Trump வந்த பிறகு உலக அரசியல் தலைகீழாக மாறி இருக்கு. அடுத்து என்னங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.